ஓம் சாய்ராம். குரு கடாட்சம் பரிபூர்ணம். எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு அவதாரத்தை பற்றின ஒரு சிறப்பு அம்சம். ஸ்ரீ வராகமூர்த்தி அந்த தசாவதாரத்தில் மிக ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மூன்றாவது போர் என்று சொல்லக்கூடிய அந்த பன்றியினுடைய அந்த முக அமைப்பை உடைய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மூர்த்தி. இந்த அவதாரம் வந்து ரொம்ப வந்து எல்லாராலையும் போற்றக்கூடிய ஒரு அவதாரம். என்ன காரணம் அப்படின்னா, இந்த பூமியை காப்பாற்றி கொண்டிருக்கிற காப்பாற்றிய காப்பாற்றி கொண்டிருக்கும் அவதாரம். இரண்யாக்ஷன்னு ஒரு பெரிய ராட்சசன், அவன் என்ன பண்ணிட்டான், பெரிய நிறைய தபஸ் பண்ணி, ராட்சசர்கள் தான் நிறைய தபஸ் பண்ணி நிறைய வரம் கேட்பாங்க. அந்த வரம் கேட்கறதுலையும் பார்த்தீங்கன்னா, அதாவது தன்னை வந்து வீழ்த்தவே முடியாது, தன்னை கொல்லவே முடியாதுன்ற மாதிரி வரமெல்லாம் கேட்பாங்க. அவங்கள மாதிரி யாரும் டெக்னிக்காக கேட்க முடியாது. அப்போ வந்து மனித உருவத்தோட இருக்கிறவங்கனால எனக்கு அழிவு வரக்கூடாதுன்னு கேட்டதுனால அவன் என்ன பண்ணிட்டான், அந்த பூமியை எடுத்து இந்த சமுத்திரத்துக்கு அடியில போட்டுட்டான். ஸோ பூமி அப்பவே வந்து நீரால் சூழப்பட்டு எல்லாம் போ போயிடுத்து. இந்த பூமியை திரும்பவும் மீட்டு கொண்டு வர வேண்டும், திரும்பவும் மீட்டு கொண்டு வரணுங்கிறதுனால இந்த அவதாரம் எடுத்து, ஏன்னா வந்து இந்த பன்றின்னு சொல்லும் பொழுது இந்த தரையை தோண்டும் பார்த்துருக்கலாம் நீங்க, அந்த மாதிரியான ஒரு முக அமைப்பை கொண்ட உருவத்தால தான் அந்த தரையை தோண்டி அந்த சமுத்திரத்தை தோண்டி உள்ளே எடுக்க முடியும், தோண்டணும். அது மாதிரி தோண்டி அவ்வளவு பெரிய ஒரு பூமி பந்தை தன்னுடைய ஒரு நாசியில் தூக்கி பிடிப்பார். பொதுவாக ரொம்ப சென்சிட்டிவ், ரொம்ப வந்து சாஃப்ட் போர்ஷன் வந்து மூக்கு தான், தெரியும் உங்களுக்கு இல்லையா? அந்த ஒரு பெருமாளுடைய அந்த ஒரு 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 மூக்கோடைய நுனியே வந்து இவ்வளவு ஒரு என்ன சொல்றது அசுர ஒரு பலத்தை உடையதாக இருக்குமானால் பெருமாளுக்கு எப்படிப்பட்ட ஒரு சக்தி இருக்குங்கிறத நம்ம வந்து கற்பனை பண்ணி பார்க்கணும் இல்லையா? ம் அந்த மூக்குல வந்து ஒரு பிரபஞ்சத்தையே தூக்கி பிடிச்சி ஒரு பூ பூமியே பூமி பந்தையே தூக்கி பிடிச்சி நிறுத்துறாருன்னா இதுல நிறைய விஷயங்கள் இருக்குதுல. சாதாரணமா இதை நம்ம எடை போட்டுறக்கூடாது. கிட்டத்தட்ட ஒரு ப பல ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம் இது. அப்போ வந்து அந்த பூமி பந்து அப்படிங்கிறத வந்து உருண்டையாக இருக்கக்கூடிய அந்த பூமி அப்படின்னு வந்து அந்த கான்செப்ட் அது இந்த வராக அவதாரத்தின் மூலமாகத்தான் நிரூபிக்கப்பட்டது. இதுதான் சயின்ஸ். இதை இப்ப சயின்ஸுங்கிறோம். ஓகே, கலீலியோ டெலஸ்கோப் வச்சு கண்டுபிடிச்சார், ஐன்ஸ்டீன் கண்டுபிடிச்சார் அப்படின்னு நிறைய நம்ம கண்டுபிடிக்கிறோம் கண்டுபிடிக்கிறோம். ஆனால் அவங்க வந்து கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சு எல்லாம் பண்ணது எல்லாமே நம்முடைய வேத புராண சாஸ்திரங்களால் பல ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பே பூமி பந்து உருண்டை வடிவமானது அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டு விட்டது இந்த வராக அவதாரத்தின் மூலமாகங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரியா? இது வந்து சயின்ஸுங்கிறது எப்படி அப்படின்னா நம்ம ஸ்பிரிச்சுவல்ல இருந்து வந்தது தான் சயின்ஸ். ஆன்மீகத்தில் இல்லாதது வேற எதுலேயுமே கிடையாது. எல்லாமே பரபிரம்மம் பரமாத்மா கிட்டேருந்து வந்தது தான். தனியாக சயின்ஸுன்னு ஒன்று பிரிக்கவே முடியாது. அதே ஐன்ஸ்டீனும் அதே கல்லியோவுமே என்ன சொல்றாங்க கடைசியா, அப்ப இந்த பெருவெடிப்புன்னு ஒன்று சொல்லுவாங்க. பூமியினுடைய அந்த பெருவெடிப்புக்கு பிறகு ஒளிப்பிழம்பு, ஒளிப்பிழம்பு தான் நம்ம சதாசிவ பிரம்மம் அப்படிங்கிறோம், ஓம்ங்கிறோம், ஓம்கார பிரணவ பிரணவ மந்திரம் சொல்றோம், அதிலிருந்து வெளிப்பட்டது எல்லாமே சொல்றோம். ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, அந்த ஒளிப்பிழம்பு, பெருவெடிப்பு, அதுக்கப்புறம் பூமியும் வந்து உருவானது, அதுக்கப்புறம் கோள்கள், அதுக்கப்புறம் எல்லாம் உருவானது. அப்ப க ஐன்ஸ்டீன் ஐன்ஸ்டீன் கலீலியோ அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அதற்கு முன்னாடி என்னவாக இருந்திருக்கும் அது எங்களுக்கு தெரியாது. அது வந்து இறைவனுடைய ஒரு என்ன சொல்றது சங்கல்பம், தீர்மானம், அது எங்களுக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி. ஏன்னா எல்லா விஷயங்களுக்கும் கடைசியா ஒரு முடிவு அப்படின்னு ஒன்று இருக்கு. தொடக்கம் என்று ஒன்று இருந்தால் அதற்கு முடிவு என்று ஒன்று இருக்கும் இல்லையா? ஸ்டார்டிங் பாயிண்ட்டுங்கும் போது அது க்ளோசிங் பாயிண்ட்டு கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். அதனால அவதாரங்களே அப்படித்தான். தொடக்க தொடக்கம்னு ஒன்று இருந்தால் முடிவுன்னு ஒன்று இருக்கும். அதனால தான் ஜெயந்தின்னு ஒன்று கொண்டாடுறோம். ஜெயந்தினா பர்த்டே, பர்த்துங்கும்போது முடிவுன்னு ஒன்று எல்லாத்துக்குமே இருக்கத்தான் செய்யும். அப்போ அந்த அவதாரங்களுக்கும் அப்படித்தான். அதனால இந்த அவதாரங்கள் எல்லாமே வந்து ஒரு ஒரு காலகட்டத்தில், ஒரு ஒரு யுகத்துல ஒரு ஒரு யுகத்துல இந்த பூமியை, இந்த பிரபஞ்சத்தை தீய சக்திகளிடமிருந்து காப்பாற்றுவதற்காக எடுக்கப்பட்ட அவதாரங்கள். ஸோ அப்படிப்பட்ட அவதாரம் தான் இந்த வராக அவதாரம்.
அப்ப அந்த வராக அவதாரத்தினுடைய சக்தி பூ பூமியை காப்பாற்ற வேண்டும் சொல்லும் பொழுது அந்த பூமாதேவி, பூதேவி சமேத வராகமூர்த்தி, அதையும் நீங்க பார்க்கலாம். ஸ்ரீமுஷ்ணத்துல, ஸ்ரீமுஷ்ணம்ங்கிற புண்ணிய கஷேத்திரத்துல, நிறைய புண்ணிய கஷேத்திரத்துல பூதேவி அப்படின்னு போட்டிருக்கோம். அந்த பூதேவினா பூமாதேவி. பூமாதேவினா யாரு? பூமிஜா நம்ம பூமி, நம்ம பூமி தான் பூமாதேவி. அந்த பூமியை காப்பாற்றுவதற்காக, அதனாலதான் வந்து காப்பாற்றி எடுத்து அதை அதை பாதுகாத்து அது தன்னுடைய ஒரு அது அவருடைய ஃபீமேல் கன்சார்டியம் மனைவி அப்படின்னு சொல்றாங்க பூமாதேவியை. அந்த பூமாதேவியை தன்னுடைய மனைவியாக ஏற்றுக்கொண்டு காப்பாற்றி தன்னுடைய தொடையில் அமர்த்தி கொண்டு அதை பாதுகாக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. பூதேவி வராக, பூதேவி சமேத வராகமூர்த்தின்னு சொல்லுவாங்க. பூமாதேவியை காப்பாற்றுகிறார். பூமாதேவிக்குள்ளதான் அத்தனை அடவு இதுவுமே அடங்கும் அது. அப்ப இன்னொரு சந்தேகம் எல்லாருக்கும் வரலாம். வராகின்னு சொல்றாங்களே, வாராகின்னு சொல்றாங்களே, பைராகின்னு சொல்றாங்களே, வராகி, வாராகி, பைராகி இதெல்லாம் ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு விதமா வந்து அந்த மாதாவை வந்து வர்ணிக்கிறாங்க. நேபாளில் பைராகி சொல்லுவாங்க, கல்கட்டாலையும் பைராகி சொல்லுவாங்க, வாராகியம்பாங்க, வராகியம்பாங்க. அப்ப மாதா வராகி மாதா அம்மாவிற்கும் நம்ம வராகமூர்த்திக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதனுடைய ஃபீமேல் கன்சார்டியம் சொல்றாங்க. ஒய்ஃப்னு சொல்ல முடியாது. நம்ம மனிதர்களுக்கு தான் அந்த ஒய்ஃபு, ஹஸ்பண்டு, சகோதரர்கள், சகோதரிகள் இதெல்லாம் உண்டு. கடவுளுக்கும் நம்ம அதையே வந்து கற்பிக்க முடியாது இல்லையா? கை கால்கள், நம்முடைய உரு உருவங்கள், நம்முடைய உறவுகள், அதெல்லாம் எப்படி கடவுளுக்கு நம்ம மனிதர்களைப் போலே கற்பிக்க முடியும் இல்லையா? ஃபீமேல் கன்சார்டியம்னா அதாவது அந்த பூதேவி இருக்காங்களே, பூமாதேவி, அந்த பூமாதேவியினுடைய ஒரு அம்சம்தான் வராகி அப்படின்னு சொல்றோம். அப்ப அந்த வராகி வந்து உடைய அது யாருடைய சேர்ந்து செயல்படுறாங்கன்னா நார்மலா எப்படின்னா பைரவர், உன்மத்த பைரவர் சொல்லுவாங்க. ஏன்னா அது பவர்ஃபுல், காப்பாற்றக்கூடிய கடவுள். அதாவது தீய சக்திகளை அழித்து நல்ல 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 நன்மையை நிலைநாட்டக்கூடியவர்கள். அது மாதிரியான ஒரு உக்ர தெய்வங்கள் சொல்லும் பொழுது அதனுடைய தெய்வ சக்தியோடு இணைந்துதான் செயல்படும். அதனாலதான் வராகமூர்த்தி வந்து பூதேவியை காப்பாற்றும் அந்த முயற்சியில் ஈடுபடும் பொழுது பூமாதேவியினுடைய ஒரு அம்சமான பைராகி வராகி தேவியை அவர் வந்து துணை கழைத்தார். அந்த வராகி தேவி அம்மா தான் கூட இருந்து ஹெல்ப் பண்ணாங்க. வராகி மாதான்னு சொல்றது. ஓகே, அவங்களுக்கும் அதே வடிவம் தான், போர் வந்து பன்றியினுடைய முக வடிவம். அந்த வராகி அம்மா வந்து உடைய அந்த மேல் கன்சார்டியம் யாருன்னா உன்மத்த பைரவர் சொல்லுவாங்க. இப்ப இதுல என்ன ஒரு பியூட்டினா, சைவிஷம், வைஷ்ணவிஷம், சாக்தம் எல்லாமே ஒண்ணுதான் அப்படிங்கிறது ஆதி சங்கராச்சாரியார் வந்து நம்ம வந்து ஒன்னஸ் அப்படின்னு சொல்றார் இல்லையா, அந்த ஒருமுகத்தன்மை அதுதான் புலப்படுது இல்லையா? பைராகி அந்த அதனாலதான் நேபாளில் வராகி அம்மனுடைய ஒரு மேல் கன்சார்டியம் பைரவர் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது உன்மத்த பைரவர். அதனால தான் நேபாளில் வந்து வராகி அம்மாவை பைராகின்னு கும்பிடுறாங்க, கல்கத்தால பைராகின்னு கும்பிடுறாங்க. சரியா? ஸோ அப்போ அவங்க எல்லாருமே வந்து தீய சக்திகளை அழிக்கக்கூடியவர்கள். ஓகே. ஸோ இப்போ இந்த பூமாதேவியினுடைய ஒரு அம்சம்தான் வரா வராகி அம்மா. சரியா? இது எல்லாமே வந்து நம்ம நமக்கு வந்து நம்ம நம்முடைய வீடுகளில் நம்முடைய இல்லங்களில் எந்த நெகட்டிவிட்டி நமக்கு அண்டாமல் இருக்கணும்னா நம்ம வந்து வராகமூர்த்தி, வராக தேவி, வ மாதா இவங்களை எல்லாமே வந்து நம்ம வணங்கணும் அப்படிங்கிறவுடைய ஒரு சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன், அவ்வளோதான். நிறைய சொல்லலாம், நிறைய இருக்கே கடவுள், நிறைய இருக்கே அவதாரங்கள், நிறைய இருக்கேன்னா ஒன்னொன்னும் அதனுடைய ஒரு நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக இந்த பூமியில் அவதரித்து அந்த நோக்கம் நிறைவேறியவுடன் தன்னுடைய அவதாரத்தை முடித்துக் கொள்கிறது. அப்படின்னா இப்பவும் இல்லையா அப்படின்னு கேட்டால் இப்பவும் இருக்கு. சரியா? ஸோ அந்த அந்த நிறைய பேருக்கு அந்த கன்ஃபியூஷன் இருக்கு. வாராகின்னு சொல்றாங்களே, வராகி மாதான்னு சொல்றாங்களே, வராக மூர்த்தின்னு சொல்றாங்களே, என்ன வித்தியாசம், இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம், என்ன வித்தியாசம், என்ன ஒற்றுமை அப்படிங்கிறதெல்லாம் சந்தேகம் இருக்கு. இப்போ அது கிளியரா இருக்கும்னு நினைக்கிறேன். சரியா? ஜெய் சாய்ராம். அந்த வராகி மாதாங்கிறது சாதாரண ஒரு அம்மா இல்லை. சாக்தம் என்று சொல்லக்கூடிய சக்தி காளி உபாசனையிலும் அவங்க வராங்க. சைவம் என்று சொல்லக்கூடிய அந்த சிவ சிவ உப உபாசனையிலும் அவங்க வராங்க. வைஷ்ணவிசம் என்று சொல்லக்கூடிய விஷ்ணு அந்த வைஷ்ணவ சம்பிரதாயத்திலையும் அவங்க பூதேவியினுடைய அம்சமா வராங்க. அப்படிப்பட்ட ஒரு ஒரு பவர்ஃபுல் சப்த மாத்திரிகா என்று சொல்வார்கள். அந்த ஏழு சக்தி வாய்ந்த அம்மன் அந்த சொல்லக்கூடிய அவங்க வந்து இது. அது மட்டும் இல்லை, அவங்க வந்து படை தளபதி. யாருடைய படை தளபதினா லலிதா திரிபுர சுந்தரி என்று சொல்லக்கூடிய ஆதிசக்தியினுடைய படை தளபதியே இந்த வாராகி அம்மா தான். படை தளபதினா அந்த படைக்கு வெற்றியை தேடித்தரக்கூடிய அந்த இது அந்த வாராகி அம்மா. அந்த வாராகி அம்மா இல்லைன்னா அந்த படையே கிடையாது. ஆதிசக்தியினுடைய படையே அந்த வாராகி அம்மா தான். அதனாலதான் வந்து படைகள்லாம் என்னத்துக்கு? தீயவற்றை அழிப்பதற்காக. ஸோ நமக்கு தீயவற்றை அழித்து நல்லவற்றை சேர்ப்பதற்காக தான் வாராகி அம்மா அப்படின்னு சொல்றோம். சரியா? ஸோ இதுதான் வந்து இது. அது ஆக இந்த உலகம் பிரப இந்த உலகம் இந்த பூமி உருண்டையானது அப்படிங்கிறத அது வந்து கலீலியோவோ இல்லை ஐன்ஸ்டீனோ வேற யாருமோ வந்து புதுசாக முத முதல்ல கண்டுபிடிச்சாங்கன்னு யாரும் வந்து கதை விட முடியாது. இதை வந்து நம்முடைய சாஸ்திரங்கள் கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னால் எழுதப்பட்ட அந்த உபநிஷத்துக்கள், சாஸ்திரங்கள், புராணங்கள்ல அந்த வராகமூர்த்தி பூமியானது உருண்டை பந்தை தன்னுடைய பன்றியினுடைய முக முக வடிவில் மூக்கில் தூக்கி தாங்கி நிறுத்தினார் அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டு விட்டது. சரியா? அதனால இது நிறைய விஷயங்கள் வந்து தெரியாம வந்து சொல்றது. முத முதல்ல நாங்கள் தான் சயின்ஸ் தான், சயின்ஸ் சயின்ஸு இல்லைங்கல, நான் உண்மையை சொ சயின்ஸ் வந்து வந்தது ஸ்பிரிச்சுவல்லேருந்து தான், ஆன்மீகத்திலேருந்து தான் வந்தது அறிவியல். அதை பாரு ஆன்மீக அறிவியல்னு தான் சொல்லணும் தவிர அறிவியல்ங்கிறது தனியாக பிரிக்கவே முடியாது ஒன்று. ஓகே.
ஜெய் சாய்ராம். குரு கடாட்சம் பரிபூரணம். ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் நமோ வராகமூர்த்தியே நமக. ஜெய் வராக வாராகி மாதாஜி. ஜெய் வாராகி மாதா. ஜெய் வாராகி மாதா.